ஏற்கனவே ஓய்வு நாளை பத்தி அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டார். ஏன்னா அந்த ஓய்வு நாள்ல ஒரு சூம்பி போய் கையுடைய ஒரு மனுஷன் சுகப்படுத்தினார்ல ஏசப்பா. எந்த இடத்துல சுகப்படுத்தினார் அவனை? ஒரு மைதானத்துல வச்சு அவனை சுகப்படுத்தினாரா?
இல்ல.
சொல்லுங்க, கை கொடுங்க.
தேவாலயம்.
Very good. எந்த இடத்துல வச்சு சூம்பி போய் கை உடையவனை சுகப்படுத்துறாரு?
வர்ஷினி, போன வாரம் வந்தியா?
எந்த இடத்துல? தேவாலயம். சொல்லுங்க, சர்ச்சில்.
தேவாலயம்.
அதுவும் எந்த நாள்?
ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்ல ஏசப்பா இது என்ன பண்ணாரு? ஓய்வு நாள்ல அவனுக்கு சுகம் கொடுத்தாரு. அதே போல இன்னொரு ஒரு கேட்டகரி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்போ அந்த யாருனாக்க நல்லா கவனமா கேளுங்க, கதை ஸ்டார்ட் பண்ண போறேன். சொல்லுங்க, ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்.
ஓய்வு நாள்ல ஏசப்பா தேவாலயத்துக்கு போதகம் பண்ண போயிருந்தார். சொல்லுங்க, ஓய்வு நாள்ல ஏசப்பா
ஓய்வு நாள். ஏசப்பா
ஏசப்பா தேவாலயத்துல போதகம் பண்ண
தேவாலயத்துல போதகம் பண்ண போயிருந்தாரு.
போயிருந்தாரு.
ஓகேவா? அப்போ அந்த ஓய்வு நாள்ல அந்த சர்ச்சில் நிறைய கூட்டம். சொல்லுங்க.
நிறைய கூட்டம்.
ஓகே, அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்கல, ஓய்வு நாள்னா நிறைய பேர் ரெஸ்ட்ல இருப்பாங்க. அப்போ எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? தேவாலயத்துக்கு போவாங்க.
தள்ளி வா, முடி கரெக்டாக
தங்களை படைத்த தேவனை தொழுது கொள்ள என்ன பண்ணுவாங்க? ஆராதிக்க சர்ச்சுக்கு போவாங்க. இப்போ நம்மளாம் ஞாயிற்றுக்கிழமை வாரத்துல முதல் நாள் நமக்கு ஓய்வு நாள். அப்போ நம்மளாம் எங்க போவோம்? காலையில சர்ச்சுக்கு போவோம். எதுக்காக போறோம்? ஏசப்பாவா தொழுகிறதுக்கு, ஆராதிக்கிறதுக்கு, துதிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் போவோம். அப்போ அந்த நாட்கள்ல ஓய்வு நாள் சாட்டர்டே வந்துச்சா? அப்போ அந்த ஓய்வு நாள்ல எல்லாரும் எங்கதான் கூடுவாங்களா?
தேவாலயம்.
எல்லாரும் வேலையெல்லாம் விட்டுட்டு அந்த ஒரு ஓய்வு நாள்ல மட்டும் யார தொழுது கொள்ளுகிறதுக்காக எங்க போவாங்க? தேவாலயத்துக்கு, சர்ச்சுக்கு போவாங்க எல்லா ஜனங்களும்.
தேவாலயத்துக்கு
சரிங்களா? அப்போ ஏசப்பா என்ன பண்ணாரு? அந்த ஓய்வு நாள்ல தேவாலயத்துக்கு போறாரு. அந்த தேவாலயத்துல அவர் எல்லாத்துக்கும் பிரீச் பண்றாரு, டீச் பண்றாரு. சொல்லுங்க, உபதேசம் பண்ணினார். சொல்லுங்க.
உபதேசம் பண்ணினார்.
அப்போ அந்த சர்ச்சில் நிறைய ஜனங்கள் கூடி இருக்கின்றாங்கப்பா. அப்போ அந்த இடத்துல ஒரு அதாவது 18 இயர்ஸ் சொல்லுங்க, 18 வருஷமா, 18 வருஷமா அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வியாதியில ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க.
18 இயர்ஸ், 18 வருடம்.
அந்த என்ன கஷ்டம் அப்படின்னாக்க கூனி. சொல்லுங்க, கூனு விழுந்தவங்களை எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க?
கூனி.
பார்த்துருக்கீங்களா? அவங்க எப்படி இருப்பாங்க?
முதுகுல கட்டி இருக்கும்.
முதுகுல பெரிய உருண்ட பெரிய பாறாங்கல்ல முதுகுல வச்சா எப்படி இருக்கும்?
பாறாங்கல்.
அந்த அளவுக்கு ஒரு கூணு.
ஆ.
சரிங்களா? அவங்களால இப்படிதான் நடக்க முடியும். அவங்களால நிமிர்ந்து பார்க்கவே முடியாது. யாராவது அப்படி பார்க்கணும் பேசணும்னாக்க யாராவது வந்து அவங்க கிட்டக்க வந்து குனிஞ்சு நின்று உட்காந்து பேசினாதான் அவங்களால பார்த்து பேச முடியும்.